அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். தீபாவளி கொண்டாட முடியாது, மிரட்டல் விட்ட சிறுத்தை குட்டி, வெளுத்து விட்ட அண்ணாமலை. இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். அதாவது அண்ணல் அம்பேத்கரை நாங்க பின்பற்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கொண்டு அவர் சொன்ன விஷயம் கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் அப்படின்றத மறந்து அடங்க மறு அத்துமீறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்ததன் காரணமாக எந்த அளவுக்கு நடு ரோட்ல வந்து ஒரு பாரத பிரதமரையும் இங்க இருக்கக்கூடியவங்களையும் பொதுமக்களையும் மிரட்டக்கூடிய வகையில தீம் விசிகாவினுடைய ஒரு நபர் பேசுறத பாருங்க. இரண்டாவது விஷயம், திருமாவளவன் அவர்கள் அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக பேசிய பேச்சுக்கு தரமான பதிலடியை கொடுத்திருக்காரு. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன்.
விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க பிஜேபி காரங்களா, நீ ஓட்டு கேட்டு என்னைக்கு போனாலும் எங்க தெருவுக்கு தான் நீ வரணும். ஊர் ஊருக்கு ஒருத்தனாவது இருப்பான். நாங்க விடுதலை சிறுத்தை ஒரு சிறுத்தையாவது நின்று உன்னைய செருப்பா கழட்டி அடிக்க வேண்டாம். ஏ அண்ணாமலை, இங்க மதுரையில உள்ள பிஜேபி காரன் வேட்டி கட்டி ஒருத்த நடக்க முடியாது. எங்க தலைவரை எதிர்த்துட்டு விடுதலை சிறுத்தையை எதிர்த்துட்டு நீ எங்கேயுமே நீ வந்து அரசியல் நடத்த முடியாது. அதை மட்டும் மனசுல உடைச்சுக்க. ஓ வண்டி எங்கேயாவது போனா நாங்க மறிக்க வரேன். எங்க சிறுத்தை இல்லாத ஊரே இல்ல, எங்க சிறுத்தை இல்லாத பகுதியே இல்ல. நீ எங்கேயுமே நுழைய முடியாது. இனிமேலு மோடி எங்க வந்தாலும் நம்ம மறிக்கணும். மோடி கார எங்க வந்தாலும் மதிக்கணும். அப்பதான் அவனோட அருமை தெரியும். அவன் சொல்றான் ஈஸியா சொல்றான், உங்க தலைவருக்கு எதுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு? டேய் முட்டா பள்ளுடா, இந்த மக்களை பாதுகாக்கணும். நீங்க எவ்வளவு சுதந்திரமா இந்த தீபாவளியை கொண்டாடணும்னு சொன்னா எங்கள் தலைவர் சுதந்திரமாக இருக்கணும். அப்பதான் நீ பூரா வந்து தீபாவளி கொண்டாட முடியும். இல்லைன்னா ஒட்டு மொத்தமா ஒரு வய எங்கேயுமே நீ எங்கேயும் வண்டி கட்டி வாசல்ல எங்கேயுமே போக முடியாது என்பதை சொல்லி.
பாத்துக்கோங்க, எந்த அளவுக்கு ஒரு ஒரு கேவலமான ஒரு பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி மனிதனை ஒரு கும்பலா போய் தாக்கியது மட்டும் இல்லாம அந்த தாக்கிய நபர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காப்புல. அப்பேற்பட்ட ஒரு சூழல்ல இவர் வெளியில வந்து எங்க அண்ணன் திருமாவளவனை நீங்க முறைக்க பாக்குறீங்களா, அவருடைய காரை நீங்க வந்து இடிப்பீங்களா, அவருக்கு நீங்க இசட் பிளஸ் பாதுகாப்பு கொடுக்க மாட்டீங்களா, அண்ணாமலையை வந்து இது பண்ணிடுவோம், ஆஹ் பாரத பிரதமரை பண்ணிடுவோம் அப்படின்லாம் சொல்றதெல்லாம் எப்பேற்பட்ட ஒரு மோசமான பேச்சு. யோசிச்சு பாருங்க. இவங்களுக்கு எதிராக யாராவது ஒருத்தர் பேசிட்டாங்கன்னா உடனே பிசிஆர் பாயுது. ஆனா இவங்க யார் வேணும்னாலும் என்ன வேணும்னாலும் பேசலாம், எப்படி வேணும்னாலும் பேசலாம், மிரட்டலாம், அடிக்கலாம், முறைச்சா நாங்க உங்களை அடிப்போம்னு சொல்லிட்டு தைரியமா ஓப்பனா பேசலாம். ஆனா இதெல்லாம் வந்து எதுலையுமே வராது. இவங்க இவங்களுக்கு ஒண்ணுன்னு வந்தா மட்டும்தான் எல்லாமே பாயும். வன்கொடுமை தடுப்பு சட்டம் எல்லாமே நம்ம மேல பாயும். பட் இவங்க யாரை வேணாலும் எப்படி வேணாலும் பயங்கரமா பேசிட்டு போகலாம். இதை வந்து அண்ணன் திருமா அவர்கள் நேரடியா அவருடைய கவனத்துக்கு எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு அறிவுரை சொல்ல மாட்டாரு. அண்ணனே தான் நேரடியா மேடையில போயிட்டு சொல்றாரு, திருமாவளவன் அவர்களே என்னை முறைச்சு பார்த்தா நான் அப்படிதான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா என்னத்த பண்றது?
இதற்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக வரக்கூடிய தேர்தலில் மக்கள் சரியான சம்பட்டி அடியை கொடுப்பார்கள் அப்படின்றதுல மட்டும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இரண்டாவது விஷயம், அண்ணன் திருமாவளவன் விசஸ் அண்ணாமலை. அதாவது அண்ணாமலை அவர்கள் தான் இந்த விஷயத்தை வந்து பெருசுபடுத்தினாரு, என்னுடைய கார் அவர் மேல மோதவே இல்லை, வேணும்னே என்னை வந்து சிக்க வைக்க பாக்குறாரு, அந்த வழக்கறிஞர் வந்து பாஜகவினுடைய வழக்கறிஞர், ஆர் எஸ் எஸ் வழக்கறிஞர் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு தனிப்பட்ட விஷயத்தை அப்படியே பாஜக அண்ணாமலை தான் இதெல்லாம் பண்ணாங்க, தனிப்பட்ட ஒரு மீடியா தான் பண்ணது அப்படின்ற மாதிரிலாம் திருமாவளவன் அவர்கள் பயங்கரமா கொந்தளிச்சுட்டு இருக்கக்கூடிய சமயத்துல திருமாவளவன் அவர்களுக்கு சரியான பதிலடியை கொடுத்திருக்காரு அண்ணாமலை.
ஒரு சாதாரண ரோட்ல போற மனிதரை போய் நீங்க தட்டுறீங்க, கேட்டா முறைச்சு பார்த்தா நாலு தட்டு தட்டுனுங்கிறீங்க. அதுக்கப்புறம் மருத்துவமனையில போய் நெஞ்சு வலின்னு படுத்திருந்தா அதையும் கேவலப்படுத்துறீங்க. அதை கேள்வி கேட்டா என்னை மிரட்டுறீங்க. அதை தாண்டி முதலமைச்சரை போய் பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க. அதுவும் திருமாவளவன் பத்திரிகையாளர் சந்திப்புல என் பேரை இழுத்து நான் தான் இதற்கு பின்னாடி இருந்தங்கிறார். அந்த டூ வீலர் கார்லயும் தெரியாது, யாருன்னே தெரியாது. நான் சாமானிய மனிதனாக குரல் கொடுக்கின்றேன், என்னை போல நீங்களும் குரல் கொடுக்குறீங்க. ஆனால் திருமாவளவன் அவர்கள் இதெல்லாம் விட்டுட்டு நாகரிகமான அரசியலுக்கு வரணும். இது போன்ற வன்முறை, வெறுப்பு அரசியல், மிரட்டுவது, ரோட்ல போறவங்களை இடிப்பது, கேள்வி கேட்டா அடிக்க போவது, இது எந்த விதமான அரசியல்? இவங்க தமிழ்நாட்டுல என்ன மாற்றத்தை கொடுக்க போறாங்க? இவர்களால் என்ன மாற்றம் நடக்கும்? வன்முறை அரசியல்னால யாருக்கு என்ன லாபம்? அதனால அதற்கெல்லாம் நாங்கள் பயப்பட போவது கிடையாது. உங்களுக்கு தெரியும், அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஒரு அடி அடிச்சா ரெண்டு அடி கொடுக்குற ஆள் நான், மத்தவங்க மாதிரி வாங்கிட்டு போற ஆள்லாம் இல்ல. அதனால அதற்கும் தயார் தான், நீங்க வரணும்னா வாங்க. அதனால இந்த உருட்டல் மிரட்டெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. இதையெல்லாம் பார்த்து காவல்துறை அதிகாரியாக இருந்து அரசியலுக்கு வந்திருக்கேன், பல ரவுடிகளை டீல் பண்ணிருக்கேன். இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கூடாது. அதே நேரத்துல முதலமைச்சர் நான் சொல்றது, நீங்க உள்ள பூந்து ஏன் எஃப்ஐஆர் போடல? இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நீங்க ஏன் அரெஸ்ட் பண்ணல? மிக தெளிவாக ரோட்ல வன்முறை நடந்திருக்கு. உங்களுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவங்க எம்பி கார்ல இருக்காரு, அவர் இறங்குறாரு, சுத்தி அத்தனை பேர் இருக்காங்க. அப்ப முதலமைச்சர் அவர்கள் சாமானிய மனிதனுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னா காவல்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த பதவியில் உட்காரணுமா? ஒரு சாமானிய
இந்த பேச்சு தான் இந்த பேச்சு இப்ப சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் நேரடியா கார்ல இருந்து இறங்கி வந்து அந்த மோதல் போக்கை தடுத்திருந்தாருன்னா அவர் எளிய மக்களுக்கான ஒரு தலைவரா நம்ம எடுத்துக்கலாம். பட் அதை ஒண்ணுமே பண்ணாம அந்த நபரை வந்து நாலு தட்டு தான் தட்டணும், நான் வந்து அடிக்க இன்னும் ஆஹ் சரியா அடிக்கலை அப்படின்லாம் சொல்றதெல்லாம் பாத்தீங்கன்னா தலைவருக்கான அழகு இல்லை அப்படின்றத மட்டும் நான் வந்து அழுத்தமா இந்த வீடியோல பதிவு பண்ணிக்கிறேன்.